Finished!
எங்க இருந்து பேசுறீங்க?
ஒரு நாங்கள் வாலாஜான்னு சொன்னோம் இல்லைங்களா, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்.
ஆ சரி மேடம். ஆ ஆ சொல்லுங்க சிஸ்டர், சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஹைஸ் இது போல் மா மாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு குணமாயிடுச்சு pastor.
Praise God, praise God.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரண்டு வருடங்களுக்கு முன்பாக யோசேப்பிற்கு பார்வோனின் உதவி தேவைப்பட்டது. ஆயினும் கிடைக்கவில்லை. இப்போது பார்வோனுக்கு யோசேப்பின் உதவி தேவைப்படுகிறது. இதற்குத்தான் தேவன் காத்திருந்தார். வந்து நின்றான் யோசேப்பு. இப்பொழுது யோசேப்பு பார்வோன் கண்ணுக்கு கைதியாய் அல்ல, கடவுளாய் தெரிகிறார். இருவரும் சந்திக்கும் நிகழ்வு நடந்துவிட்டது. இந்த சம்பவத்திற்குத்தான் கர்த்தர் காத்திருந்தார். பானபாத்திரக்காரன் இதை இரண்டு வருடங்களுக்கு முன்பாக செய்வான் என்று யோசேப்பு எதிர்பார்த்திருந்தான். ஆனால் பானபாத்திரக்காரன் மறந்து விட்டான். ஆனால் நம்முடைய பரமபிதா அவர் மறக்கவே இல்லை. பானபாத்திரக்காரன் பானங்களை பிடிக்கத்தான் பாத்திரன். இந்த மகிமைக்கு பரமதேவன் ஒருவரே பாத்திரன். பிரியமானவர்களே, தேவைகள் இல்லாமல் தேவன் ஊழியர்களை உருவாக்குவதில்லை. ஒவ்வொரு ஊழியனும் உலகில் எங்கோ ஒரு பகுதியில் தேவைப்படுகின்றனர். நமக்கு விருப்பமான இடத்தில் அல்ல பிரியமானவர்களே, நாம் தேவைப்படும் இடத்தில்தான் நாம் நிற்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், நமக்கு விருப்பமான இடத்தில் அல்ல, நாம் தேவைப்படும் இடத்தில்தான் நாம் நிற்க வேண்டும். பிரியமானவர்களே, மேற்கத்திய நாடுகளுக்கு போய் கால் வைப்பதையே வாழ்வின் ஒரே லட்சியமாக கொண்டு வாய்ப்பை கேட்டு வாங்கும் ஏராளமான ஊழியர்களை பார்த்திருக்கிறேன். அவனுக்கு நீ தேவையில்லை என்றால் அங்கே உனக்கென்ன வேலை? ஒரு குண்டூசியை படைப்பவன் கூட ஒரு நோக்கத்தில்தான் அதை படைக்கிறான். உன்னை படைத்தவர் ஒரு தேவையில்லாமல் நோக்கமில்லாமல் படைத்திருப்பாரா? நாம் யோசித்து பார்ப்போமே. உங்களை விட எளியவர்களிடத்தில் அழைக்காமலே போய் நில்லுங்கள் பிரியமானவர்களே. உங்களை விட பெரியவரிடத்தில் அழைத்தால் மட்டுமே போய் நில்லுங்கள்.
ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, எவர்களை நீதிமானாக்கி இருக்கிறாரோ அவர்களை அவர் மகிமையும் படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, நமக்கு விருப்பமான இடத்தில் அல்ல, நாம் தேவைப்படும் இடத்தில்தான் நாம் நிற்க வேண்டும். நிச்சயமாக பிரியமானவர்களே, ஏற்ற வேளை வருகிற பொழுது அவர் உங்களை நிறுத்துவார். யார் முன்பாக உங்களை நிறுத்த வேண்டுமோ அங்கே அவர் உங்களை நிறுத்துவார். கவலைப்பட வேண்டாம். என் தேவன் உங்களை ஏற்ற வேளையில உங்களை உயர்த்தி நிறுத்துவார். கண்மலையின் மேல் உங்களை உயர்த்துவார். நீங்கள் மறைந்திருக்கிற பட்டணமே அல்ல, நீங்கள் மலையின் மேல் இருக்கக்கூடிய பட்டணம் பிரியமானவர்களே. ஆக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் ஒவ்வொருவரும் மேன்மைப்படுத்தப்படுவோம், கர்த்தரால் உயர்த்தப்படுவோம். அந்த ஏற்ற வேளைக்காக நாம் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் விரும்பி போய் இதை செய்தால் நான் சாதித்து விடுவேன், இதை இப்படி பண்ணினால், நான் அப்படி செய்தால் இதை முடித்து விடலாம். இல்லை பிரியமானவர்களே, கொஞ்சம் காத்திருங்களேன். என் தேவன் நிச்சயமாக செய்வார். இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவருக்காக என் ஆண்டவர் நிச்சயமாக அவர் பேசுகிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நான் உதாரணத்தை சொன்னது போல, ஒரு குண்டூசியை படைப்பவன் கூட ஒரு நோக்கத்தில் தான் அதை படைத்திருக்கிறான். உங்களை படைத்தவர் நிச்சயமாகவே உங்கள் மேல் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற அவருக்கென்று விட்டுக் கொடுங்கள். தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருங்கள், தேவனோடு பேசுங்கள். எந்த இடத்தில் உங்களை பயன்படுத்தணுமோ, எந்த இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லணுமோ, அவர் காரியங்களை துரிதமாக, அற்புதமாக, கச்சிதமாக செய்து முடிப்பார் என்று இந்த காலை வேளையில நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தோடு கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை நிச்சயமாகவே அது ஆளுகை செய்யும். ஏற்ற வேளையில் அவர் உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். நிச்சயமாகவே அவர் உயர்த்துவார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஏற்ற வேலையை உங்களுக்கு தருவார். சரியான நேரத்தில் தருவார். எந்த நேரத்தில் உங்களை மேன்மைப்படுத்தணுமோ அந்த நேரத்துல நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல அவர் உங்களை உயர்த்துவார். சத்துருக்களுக்கு முன்பதாக அவர் பந்தியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே நான் விசுவாசிக்கிறேன், அதி சீக்கிரத்துல அந்த பந்தியிலே நீங்கள் அமருவீர்கள். என் தேவன் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவர், மகா பெரியவர், சர்வ வல்லவர், உன்னதமானவர், பரிசுத்தர். பரிசுத்தர் என்பதும் உம்முடைய நாமமே ஏசப்பா. அப்படியே எங்களுக்கு செய்து தருகிறவர், வாக்கு பண்ணுகிறவர் வாக்கை நிறைவேற்றுகிறவர். ஆமேன் என்பது உம்முடைய நாமம். அப்படியே ஆக கடவது. என் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உயர்ந்தவரே, மகா பெரியவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் உண்டாகட்டும் சுவாமி. கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. ஆயிரம் தலைமுறைக்கும் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. இயேசுவே, சகலவற்றையும் படைத்தவர், உண்டாக்கினவர், உருவாக்கினவர். படைக்கப்பட்ட யாவும் உம்மாலேயே படைக்கப்பட்டு இருக்கிறது, உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக படைப்புகள் அத்தனையும் உம்மை புகழவும் உம்மை துதிக்கவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவுமே உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்பதை படைக்கப்பட்ட மனுஷர்களாகிய நாமும் அறிகிற பொழுது நிச்சயமாகவே என் தேவன் அதன் மூலமாக மகிமைப்படுகிறார். அவர் ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறார். ஏசப்பா, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. சகலவற்றையும் சரியாய் நடத்துகிறவர். வேதம் சொல்லுகிறது, எங்களை வழுவாதபடி காக்க வல்லவராயிருக்கிறீர். ஏசப்பா தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறார். ஏசப்பா, முடிவு பரியந்தும் எங்களை நீர் நிச்சயமாக நடத்துவீர். எங்களுக்காக யாவற்றையும் சிலுவையில நீர் செய்து முடித்து இருக்கிறீரப்பா. சிலுவைக்கு நேராக நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கும். சிலுவையில் என்ன நடந்து முடிந்தது என்பதை தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் செழிக்கும். கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாது. அவரை நோக்கி பார்க்கிற பொழுது அவர்கள் பிழைப்பார்கள். எஸ்டர்டே உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி என் இயேசு மாத்திரமே. இந்த இயேசுவை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா. உங்கள் தலைகளை ஏறிட்டு பாருங்கள். எப்படி குருடனை என் தேவன் அழைத்து சென்று அவன் கண்களை களிமண்ணினாலே அவர் பூசினாரா? அவனை ஊருக்கு வெளியே அழைத்து சென்று என்ன காண்கிறாய் என்று சொன்ன பொழுது அவன் முதலாவது அவன் நான் மரங்களை பார்க்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். இரண்டாம் முறை கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் நோக்கிப்பார். இப்பொழுது அவன் நான் விசுவாசிக்கிறேன், அவன் கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிறான். இப்பொழுது அவன் கண்கள் தெளிவடைகிறது, அவன் பார்வையை பெற்றுக் கொள்ளுகிறான். நிச்சயமாகவே மறுபடியும் உலகத்தை நாம் ஏறிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய கண்கள் பிரகாசம் அடைவதில்லை. ஆனால் மறுபடியும் நாம் கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிற பொழுது நம்முடைய கண்கள் பிரகாசம் அடைகிறது.
அந்த உன்னதரை நோக்கி பார்க்க, அந்த உன்னதமான தேவனை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே உங்கள் வழி வாய்க்கும். அவரை நோக்கி பார்க்கிற உங்கள் முகங்கள் பிரகாசிக்கும், உங்கள் காரியங்கள் வாய்க்கும். செம்மையான பாதைகளிலே நீங்கள் நடப்பீர்கள். சரியான பாதையை என் ஆண்டவர் உங்களுக்கு காண்பித்து தருவார். அவரையே நோக்கி பாருங்கள். சரியான வழிகளிலே உங்களை நடத்துகிற தேவனா. சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒருபோதும் உங்களை ஒப்புக் கொடுக்க மாட்டார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் என் பலன், அவர் என் கேடகம் என்று சொல்லி பாருங்கள். நிச்சயமாகவே அவரையே நம்பி இருக்கிறேன்னு சொல்லுங்க. ஆகவேதான் பக்தன் சொல்லுகிறான், ஹல்லேலூயா, அவர் தாம் அபிஷேகம் பண்ணினவருக்கு அரணான அடைக்கலமாக இருக்கிறார். நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம். உன்னதமானவரே, உமக்கு நன்றி அப்பா. உங்க கிருபை அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையில இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல ஊற்றப்படட்டும். இயேசு மக ராஜாவையும் உம்மை நான் உயர்த்துகிறேன் அப்பா. உங்க நாமம் மிக பெரியது. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் கிருபை உள்ளவர், கர்த்தர் இரக்கமுள்ளவர், கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர். சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்பட கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா, உம்மை மேன்மைப்படுத்துகிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும் அப்பா. உன்னதமானவரே, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று நீர் சொல்லுகிறீர். எஸ்டர்டே ஏசப்பா, எங்கள் அக்கிரமங்களை நீ நீக்கி அருளும், எங்கள் பாவங்களை கழுவும் அப்பா. உம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படி என் மீறுதல்களை என்னை விட்டு நீக்கி அருளும். தேவரீர், உமக்கு விரோதமாக நான் குற்றம் செய்திருக்கிறேன், நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னை மன்னியும். உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். உம்முடைய இரத்தத்தால் நீர் என்னை கழுவுகிற பொழுது நான் பரிசுத்தமுள்ள பிள்ளையாக நான் மாறுகிறேன். பிதாவிடத்திலிருந்து நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள ஏசப்பா உம்முடைய இரத்தம் என்னை கழுவட்டும், என்னை பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்றி உம்முடைய சமூகத்தில் என்னை நிறுத்தட்டும். நானும் தைரியமாக அவர் சமூகத்தில் நின்று அப்பா பிதாவே என்று என் தேவைகளை சொல்லி நான் கூப்பிடுவேன். அவர் எனக்கு பதில் கொடுப்பார்.
உன்னதமானவரே உமக்கு நன்றி அப்பா. உயர்ந்தவரே உமக்கு நன்றி சுவாமி. ஜீவனுள்ள வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே சத்துருக்கள் நடுங்கட்டும். ராஜாதி ராஜாவே, ஒருவேளை அக்கிரம சிந்தைகள், பாவ சிந்தைகள் எங்கள் வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் இந்த காலை வேளையில தானே என் இயேசு அத்தனையும் உம்முடைய இரத்தத்தால நீர் கழுவுவீராக ராஜா. ஹல்லேலூயா. பக்தன் சொல்லுகிறது போல, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், சுத்த இருதயத்தை சிருஷ்டியும். ஆமா ராஜேசப்பா, நிலைவரமான ஆவியை என் உள்ளப்பத்துள் தந்து எனக்கு புதுப்பியும் அப்பா. என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி தாங்க. ஹல்லேலூயா. ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், நான் சுத்தம். ஏசப்பா, உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து ஒரு உற்சாகமான ஆவியை தாரும் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அளவில்லாத உம்முடைய ஆவியை நீர் ஊற்றுவீராக சுவாமி. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை பலப்படுத்துகிறவர், எங்களை நிலைநிறுத்துகிறவர், எங்களுக்காக வழக்காடுகிறவர், எங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், வெள்ளம் போல சத்துருக்கள் வருகிற பொழுது எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர், நல்ல பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நீர் நிரப்புவீராக, எங்களை நிரப்புவீராக, எங்களை பலப்படுத்துவீராக ராஜா. தீமையிலிருந்து எங்களை நீர் விடுவித்து எங்களை நீர் ரட்சிக்கணும், எங்களை மீட்டுக் கொள்ளும் அப்பா. உன்னதமான கரங்களில் எங்கள் குடும்பங்களை தருகிறோம், எங்கள் பிள்ளைகளை தருகிறோம், எங்கள் உற்றார் உறவினர்களை தருகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் நீர் சூழ்ந்து கொள்ளணும். இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க ராஜா. இந்த நாளில் எனக்கு வரக்கூடிய தீமைகள் எல்லாவற்றையும் என் இயேசு நீர் மாற்றி தருவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோடு வைக்கிறார். ஏசப்பா, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகளைப் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆமா ராஜா, நாங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தாலும் கூட எங்களை நீர் அவ்வளவாய் பார்க்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஐயோ, நான் அடுப்பின் அடியில கிடக்கிறேன், என் ஜெபத்தை யார் கேட்பா? என் வார்த்தையை என் ஜனங்களே கேட்பதில்லை, என் குடும்பத்தாரே கேட்பதில்லை என்று அங்கலாய்த்து நிற்கிற சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ அடுப்பினடியில் கிடந்தாலும் நான் உன் ஜெபத்தை கேட்கிறவர், உன் விண்ணப்பத்தை கேட்கிறவர், உன்னை விடுதலையாக்குகிறவர், உன் குடும்பத்தை நான் மேன்மைப்படுத்துகிறவர், சத்தியத்தின் பாதையிலே உன்னை நான் வழி நடத்துகிறவர் என்று சொல்லுகிறார். அவர் நம்முடைய ஜெபத்தை தள்ளுகிறவர் அல்ல, அவர் மாறாக தம்முடைய கிருபையை நமக்கு தருகிறவர். அந்த கிருபை உன்னை விட்டு விலகாதபடிக்கு அவர் எப்பொழுதும் காத்துக் கொள்ளக்கூடியவரா. மகா பெரியவரே, உன்னதமானவரே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய கிருபைக்காக நன்றி. எங்களை நித்தமும் நடத்தும் அப்பா. நெருக்கத்திலே நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், அப்பொழுது நீர் என்னை தப்புவிப்பீர். ஹல்லேலூயா. இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து எனக்கு உத்தரவு அருளுகிற என் தேவன் அப்பா நீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகா பெரியவரே, இந்த நேரத்தில் ஒரு வல்லமை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். சத்ருவின் கிரியைகள் முழுவதுமாக இந்த நேரத்தில் அழிக்கப்பட்டு போகணும். பிசாசின் தந்திரங்கள் இனி பிள்ளைகள் வாழ்க்கையில செயல்படக்கூடாது. எப்படிப்பட்ட பொல்லாப்பும் இயேசுவின் நாமத்தில் விலகி போக கடவுது. சாத்தானுடைய எந்த தந்திரங்களும் பிள்ளைகள் மேல் செயல்படக்கூடாது. வார்த்தையை கேட்டுக்கொண்டு என்னோடு ஜெபித்து இயேசுவே உம்முடைய நாமத்தை இந்த அதிகாலையில உயர்த்துகிற ஒவ்வொருவர் மேலையும் என் ஆண்டவருடைய பூரண கிருபை உண்டாகட்டும். பாதுகாக்கும் கரங்கள் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசப்பா, என் சத்துருக்கள் எனக்கு முன்பாக மடங்கடிக்கப்படுவார்கள் என்பது நீர் வாக்கு பண்ணி இருக்கிறீர். என் உண்மையையும் என் கிருபையையும் அவனோடு இருக்கும்படி என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும்படி செய்வேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா, உங்க கிருபையை எங்களுக்கு அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையில நீர் ஊற்றணும் அப்பா. எஸ்டடி நன்றி அப்பா. இயேசுவே, இப்பொழுதே மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதற்காக நன்றி. சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இல்லத்திலும் நீர் இப்பொழுது வந்து நிற்கிறீர் அப்பா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான் என்கிற வார்த்தையின்படி இந்த காலை வேளையில் உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி நீர் இறங்கி வந்திருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. வியாதிகளும் பலவீனங்களும் நீங்கி போகட்டும். எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் பிள்ளைகளை விட்டு விலகட்டும். சாத்தானுடைய எந்த தந்திரங்களும் பலிக்காதே போகட்டும். பில்லி சூனியங்கள், ஏவல் பிசாசுகள், இன்னும் எப்பா மந்திரங்கள், தந்திரங்கள், மாந்திரிகங்கள் எதுவும் செயல்படாதபடிக்கு என் தேவ ஆவியானவர் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக ராஜா. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் இருக்கட்டும். நீங்கள் போகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வருகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வெளியேயும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எங்களை ஆசீர்வதிப்பதுதான் என் தேவனுக்கு பிரியம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. இயேசுவே, எங்களை ஆசீர்வதிப்பீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. பேர் பேராய் ஒவ்வொருவரை தேவ பிரசன்னம் இந்த நேரத்தில் இறங்கணும். கேன்சர் வியாதிகளை சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். எப்படிப்பட்ட நச்சுத்தன்மைகள் இரத்தத்தில் இருக்கும் என்று சொன்னாலும் இப்பொழுதே என் இயேசுவின் ரத்தம் அதை எல்லாம் சுத்திகரிக்கட்டும். வல்லமை இறங்கட்டும். ஒரு அபிஷேகம் பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. எந்த வியாதியும் பிள்ளைகளின் சரீரத்தை விட்டு விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் தழும்புகளால் இந்த நேரத்தில் சுகம் உண்டாகட்டும்.
பலவீனத்தை நீக்கி தரும் என் ஆண்டவர் அப்பா. நீங்க உன்னதமானவரே, மருத்துவமனையிலிருந்து ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே படுத்த படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும். மருத்துவர்கள் சொன்ன ரிப்போர்ட்டுகள் இனி மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தேவையில்லாத மருத்துவ செலவுகள், அலைச்சல்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு என் தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையில அப்பா நீர் செயல்படுவீராக சுவாமி. உன்னதமானவரே, கற்பத்தின் கனிக்காக நான் நான் ஜெபிக்கிறேன். கற்பத்தில் கனியை ஆண்டவர் நீர் உண்டாக்குவீர். சந்ததிகளை உருவாக்கும் என் தேவன் நீர். சந்ததியின் சந்ததிகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர் அப்பா. ஒரு தகப்பன் உள்ளம் கொண்டவர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. கணவன் மனைவி பிரிவினைகளை என் ஆண்டவர் இந்த நாளிலே நீர் சேர்த்து வைக்கணும். அமராஜா, பிள்ளைகளின் வழியை வாய்க்க பண்ணுவீராக அப்பா. உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் என் தேவனுடைய கரம் இறங்கணும். வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. இந்த நாள் வெற்றியின் நாளாக இருக்கட்டும், சமாதானத்தின் நாளாக இருக்கட்டும், நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளின் வழிகளை வாய்க்க பண்ணுவீராக. பிரயாணத்திலே என் தேவனுடைய கரம் இருக்கட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இறங்கட்டும் அப்பா. இயேசுவே உன்னதமானவரை, உச்சி முதல் பாதம் வரைக்கும் எந்த வேதனைகள் இருந்தாலும் சரி, எந்த சரீர பலவீனங்கள் இருந்தாலும் சரி, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். என் இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும். பலவீனர்களை பலவான்களாக மாற்றுகிற என் ஆண்டவர் அப்பா, ஒரு வார்த்தையினாலே அற்புதத்தை செய்கிறவர். ஒரு வார்த்தை போதும் எசப்பா, உம்முடைய ஒரு வார்த்தை போதும். இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் நான் ஜீவனுள்ள வார்த்தையை பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். யோவான் பதினான்கு பதினான்கின் படி அப்பா நீங்க சொன்னீர்கள், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்கிற வார்த்தையின்படி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் தேவைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் சந்திப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் தேவன் நீர் நடத்தணும் அப்பா. நீதிமான் ஒருபோதும் தள்ளாடப்படுவதில்லை. அவன் விழுந்தாலும் ஏழு முறை அல்ல எழுபது முறை விழுந்தாலும் அவனை மீண்டும் எழுந்து நிற்க பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் ஏசப்பா. மாறாதவரே, நம்பிக்கைக்கு பாத்திரரே, எங்கள் நம்பிக்கை நாயகனே, எங்கள் உள்ளங்களை எங்கள் உள்ளங்களை கவர்ந்தவரே ஏசப்பா, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். உம்முடைய கரத்தினால் எங்களை ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும், உற்றார் உறவினர்களை ஆசீர்வதியும், மகத்துவமான காரியங்களை இந்த நாளிலே நீர் செய்வீராக என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தை என் தேவநீர் கொடுப்பீராக சுவாமி. காருண்யம் என்கிற உம்முடைய கேடகத்தினாலே மூடி மறைத்துக் கொள்ளும், பாதுகாத்தாலும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.